பிசாசு நம்மளை வஞ்சித்து கீழே தள்ளுவதற்கு அவன் இரவும் பகலும் ஓயாதபடி நம்ம மேல ஆர்வமா இருக்கிறான். கெச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரித்து கொண்டு இருக்கிறான். யார் செபிக்கிறான், யார் சித்தத்தை செய்ய நிற்கிறான், அவன் மேல் கண்ணோக்கமா இருக்கிறான்னு சொல்லி யோபு புஸ்தகம் ஒண்ணுல வாசிக்கிறோம். ஒன்னாவது இடத்துல ஆண்டவர் தேவனே சட்பிடுக்கிறார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனு பயந்து பொல்லாப்புகளை இவனை போல உலகத்துல யாருன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அவன் மேலதான் பிசாசு கண் இருப்பான். எப்போ உங்களை பிசாசு அவன் உங்க மேல உங்க கண் படுத்து உங்களை இடர் உண்டாக்கணும், அப்பத்தான் நீங்க கர்த்தரை அறிந்திருக்கிறீர்கள். எப்போ நீங்க ஆண்டு சமூகத்துல செபித்து தேவனுடைய சித்தத்தின்படி நடக்க இருக்கீங்களோ, அப்ப பிசாசும் இடர்லை கொண்டு வரும்போது, பாடுகளை கொண்டு வரும்போது, அப்பத்தான் நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீர்கள். அப்படிதான் ஆண்டு சொன்ன ஆண்டு வெளிப்படுத்த வாசனை, நான் ஜெயம் பண்ணது போல நீங்களும் ஜெயம் பெறுங்கள், மேலுக்கு ஜீவ கனி கனி தருங்கிறார். பரதேசில் இருப்பது சொல்றாரு. ஒவ்வொரு அந்த ஏழு சபையில ஒருத்தர் வாசிப்பாருங்க சொல்லப்படுது, நான் ஜெயம் எடுத்தது போல நீங்களும் ஜெயம் பண்ணுங்கள். ஜெயம் எடுக்கணும். இயேசுக்கு போராட்டம் ஆவியான வனாந்தர் கொண்டு போகப்பட்ட நாற்பது நாள் உபாசர் வனாந்தர் கொண்டு போகப்பட்டார். வசனத்தினால வெட்டி எறிந்தார்.